எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைஃப்ல வந்து நம்ம சரியான ஒரு வளர்ச்சி அடைய முடியல, பணம் சம்பாதிக்க முடியல, படிக்க முடியல, எல்லாம் எப்ப பார்த்தாலும் அந்த நெகட்டிவாவே நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஒரு அதாவது எனக்கு வந்து என்னால முடியல முடியலன்னு நம்ம சொல்ல மாட்டோம், ஏதாவது ஒரு குறைய சொல்லுவோம். நாங்க அன்னைக்கு அப்படி இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம எதையாவது ஒன்று சொல்லுவோம். சரிங்களா? எனக்கு அந்த சூழ்நிலை சரியா அமைஞ்சிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இல்லை இவன் என்னை வந்து ஏமாத்தி விட்டான், இவன் என்னை ஏமாத்தலைன்னா நான் ஜெயிச்சிருப்பேன், எதையாவது ஒன்று சொல்லுவோம். எங்க அம்மா அப்பா சரியில்லை, எங்க அம்மா அப்பா மட்டும் இதை செஞ்சிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இல்லை எனக்கு மச்சா கணவன் மனைவி ஏதாவது தம்பி, மொத்தத்துல எதையாவது ஒண்ணு சொல்லுவோம். நம்ம வந்து ஏன் தோக்குறோம் அப்படிங்கிறத நம்ம உணரவே மாட்டோம். அது அந்த குறைய வந்து யார் மேலேயாவது திணிச்சிடணும் அப்படிதான் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஒரு ராஜா என்ன பண்றாருன்னா, ஒரு மன்னர் வந்து ஒரு அரண்மனை கதவு, சரிங்களா, இந்த அரண்மனை கதவை கையால திற கையால திறக்கணும், அவ்வளவுதான். கையில தள்ளி அதை திறக்கணும். அப்படி திறந்துட்டா அவனுக்கு என்னுடைய நாட்டுல பாதி ராஜ்யம், அதாவது பாதி நாட்டையே கொடுக்குறேங்கிறார். சரி, ஒருவேளை நீங்க அப்படி திறக்க முடியலன்னா அந்த கையை வந்து ஒரு கையை வந்து எடுத்துருவேன்ட்டார், அதை வெட்டி எடுத்துருவேன்ட்டார். இது பாத்தீங்கன்னா நாடு முழுக்க தகவல் சொல்றாங்க. எல்லாரும் வேடிக்கை பார்க்க தான் வந்தாங்களே ஒழிய ஒருத்தர் கூட அந்த கதவை திறக்கணும் அப்படின்ட்டு வரல. ஏன்னா கையை எடுத்து போயிடுச்சுன்னா அப்படின்னு ஒரு பயம். சரிங்களா? ஒரே ஒரு பையன் மட்டும் என்ன பண்றாருன்னா, ஒரு இளைஞன் வாலிபன் என்ன பண்றாரு, நான் அந்த கதவை திறக்கிறேன் அப்படின்னு அங்க இருக்கவங்களும் சொல்லுவாங்க, டேய் நீ பாட்டு கதவை திறக்கிறேன்னு போயிடாதடா, கதவு திறக்க முடியலன்னா உன்னோட கையை வந்து வெட்டிடுவாங்க, கையை இழந்துருவ, சரிங்களா, இழப்பு போச்சு, உன் கை போச்சு, அப்புறம் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு எல்லாம் பயமுறுத்துறாங்க. ஆனா அந்த பையன் என்ன செய்யறான், ஓகே நான் இப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இழக்க ஒண்ணுமே இல்லை, அதனால எனக்கு எதை பத்தின கவலையும் இல்லை, நான் மூணு நேரம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன், அதனால ஒண்ணு கை போனா எனக்கு பிரச்சனை, ஆனா ஒருவேளை நான் அது திறந்துட்டேன்னு சொன்னா நான் இந்த நாட்டுக்கு அரசன் ஆயிடுவேன். ஏன்னா பாதி ராஜ்யத்தை அவன் கொடுக்குறார் ராஜா. எல்லாரும் பயமுறுத்துறாங்க, போவாத செய்யாத அப்படின்னு. அவன் எதை பத்தியும் கவலைப்படல. போயிட்டு அந்த கதவுல அப்படி கையை வச்சோடனே ஓப்பன் ஆயிடுச்சு. கதவு தாழ்பாலே போடல, சரிங்களா? போய் இப்படி தள்ளுதான், லைட்டா கையை வச்சு லைட்டா தள்ளும் போதே ஓப்பன் ஆயிடுச்சு. சரிங்களா? உடனே அந்த அரசர் வந்து அவருடைய தைரியத்துக்காக பாதி நாட்டை வந்து எழுதி கொடுத்துட்டார். சரிங்களா? நீ நாண்டுக்குப்பா அப்படின்ட்டு. அப்ப பாருங்க, நம்ம இந்த தன்னம்பிக்கை இல்லை, இது ஒருவேளை இது செஞ்சா தோத்துருவோமோ, ஒருவேளை நம்ம இப்படி பண்ணா வாழ்க்கை போயிருமோ, இதை இழந்துருவோமோ அதை இழந்துருவோமோன்னு இப்படியே நம்ம பயந்து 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 கடைசி வரைக்கும் ஒண்ணும் செய்ய மாட்டோம். குறை எங்க இருக்குன்னா நம்ம கிட்ட என்ன குறை இருந்துச்சு, ஏன் நம்ம தோத்தோம்னு நம்மள கண்டுபிடிக்கணும். நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு அதை நம்ம செய்யறோமானா இல்ல. எப்ப நீங்க வந்து ஒரு தவறுக்கு வந்து அடுத்தவன் தான் காரணம் நீங்க சொல்லிட்டீங்களோ அப்பயே நீங்க வந்து தோத்த தோக்கதான் போறீங்க. எந்த காலமும் ஜெயிக்க முடியாது. உங்களுடைய தோல்விக்கோ இல்ல உங்களுடைய பிரச்சனைக்கோ நம்ம தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். என்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு, ஆமா என்கிட்ட இந்த பிரச்சனை இருக்குப்பா, என்னோட கோவம், என்னோட கோவத்தினால நான் தோத்துட்டேன், சரிங்களா? நான் வந்து அதை சரியா கேர்லெஸ், நான் வந்து ஒரு ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன், ஒரு ரொம்ப லேசினஸா இருந்துட்டேன், சரிங்களா, ரொம்ப கவனக்குறைவா இருந்துட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்காத வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஜெயிக்கவே முடியாது. எப்ப அடுத்தவங்களை வந்து ஒரு காரணமா மாத்தி சொல்றீங்களோ அன்னைக்கே உங்களுடைய தோல்வி போயிடும். அந்த தன்னம்பிக்கை இல்லை, எனக்கு தன்னம்பிக்கை இல்லை அப்படி எது என்ன குறைங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும், சரிங்களா? எல்லாத்துக்கும் மேல தன்னம்பிக்கைன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா, இப்ப எப்படி இந்த பையனை சொன்னாங்க பாத்தீங்களா, போவாத போவாத, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. நீ இதை செஞ்சிடாத, செஞ்சனா போச்சு, அதை செஞ்சிடாத, அதை செஞ்சா மாட்டிக்குவ, சரிங்களா? இப்படியே சொல்லி சொல்லி கடைசியில பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீழ்ச்சி வந்து அதிகமாயிட்டே போயிடும், சரிங்களா? இல்லைன்னா நம்ம ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிரும், அதுக்கு மேல நம்ம போக மாட்டோம். முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற குறைய என்னன்னு பார்க்கணும், அதுக்கு அடுத்து தன்னம்பிக்கை இருக்கணும், சரிங்களா? என்னால முடியும், நான் முயற்சி பண்றேன், வந்தா வரட்டும், வரலன்னா போயிட்டு போகுது, ஒரு அனுபவம் கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்க போனீங்கன்னா அந்த மாதிரி தான் ரிஸ்க் எடுத்தாகணும். லைஃப்ல வந்து சரியா ரிஸ்க் எடுக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்க. ஒருவேளை அதை தோத்துட்டாலும் அதுல நமக்கு அனுபவம் கிடைச்சிடும், சரிங்களா? அதனால அந்த தன்னம்பிக்கையோட நீங்க போராடினீங்கன்னா நம்ம கிட்ட என்ன குறை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அடுத்தவனை பத்தி குறைய சொல்ல மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆமா ஏமா அது தப்பே இல்லைனாலும் கூட ஆமாப்பா அது என் தவறு தான்ப்பா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. இவன் குறை சொ இவன் நம்மளை பத்தி ஒரு மாதிரி பேசுவான், அந்த அந்த அம்மா நம்மளை ஒரு மாதிரி பேசுவான், அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆமா என் மேலதான் தப்பு, நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டானா அவன் வாழ்க்கையில கண்டிப்பா பெரிய அளவுல வெற்றி பெறுவான், சரிங்களா? நம்ம ஒருவேளை எனக்கு இந்த மாதிரி என்னால் ஜெயிக்க முடியல, நான் எவ்வளவோ ட்ரை பண்ண முடியல அப்படின்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது அந்த தோஷங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமம். அந்த சனி பகவானுடைய அவர் கொஞ்சம் பிரச்சனையான இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த கோயில் பார்த்தீங்கன்னா லகுவராகி ஆலயம், சரிங்களா? கூடவே இங்க ராகு கேது இருக்காங்க. ராகு கேது பரிகார ஸ்தலமா இந்த கோயில் இருக்கு, சரிங்களா? இங்க ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு அதுல ஜாதகத்துல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த கோயில் திருச்சி மாவட்டம் சமயபுரம், சமயபுரம் மாரியம்மன் கோயில்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சமயபுரம் பக்கத்துல தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற கிராமத்துல இந்த கோயில் இருக்கு. விருப்பம் இருந்தா நேர்ல வாங்க. நிச்சயமா பிரச்சனைகள் அம்மா வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. ராகு கேது தோஷங்களால வரக்கூடிய பிரச்சனைகளை அம்மா வந்து அதை சரி பண்ணி இங்க நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பஞ்சமிக்கு எந்த எல்லா பஞ்சமிக்கும் ராகு கேது தோஷமும் நிவர்த்தி பண்ணி இங்க கொடுப்பாங்க. அதுக்கான பரிகார ஹோமமும் இங்க நடக்கும், சரிங்களா? பஞ்சமி ஹோமத்தோட ராகு கேது தோஷ பரிகாரம் அந்த ஹோமமும் அங்க நடக்கும், சரிங்களா? நிச்சயமா வந்து பலன் அடைஞ்சுக்கோங்க. நிச்சயமா வாழ்க்கை உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா இருக்கும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாகிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.